வணக்கம்ப்பா. உப்பு சத்து வந்து உடம்புக்கு தேவை தான். அது அளவான அளவில் சேர்த்துக்கிறணும். நம்ம சாதத்தில், குழம்புல இதெல்லாம் போடுறோம், செய்கிறோம், அதெல்லாம் அளவு தான். நம்ம நாக்குக்கு தேவையானது நம்மளுக்கு உடம்புக்கு இவ்வளோ உப்பு தேவைன்னு அர்த்தம். அதனால் நம்ம நாக்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்கலாம். அதிகப்படியான உப்பு, இந்த மீன் கறி வறுக்கும் போது காரம் உப்பு தூக்கலாக இருக்கட்டும் மட்டும் உப்பு தூக்கலாக போடுவாங்க. இந்த ஊறுகாயை நிறைய யூஸ் பண்ணுவாங்க. அப்பளம், வத்தல் அதிலெல்லாம் நிறைய உப்பு சேர்க்குறாங்க. ஏன்னா கெட்டு போகாமல் அதை வச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது தான் அந்த அதிகப்படியான உப்பாயிடுது. அந்த அதிகப்படியான உப்பு இருக்கிறதுனால அந்த ரத்த நாளத்தில் வந்து உப்பு வந்து க கொழுப்பு கட்டி மாதிரி அடைக்க ஆரம்பிச்சிருது. அதனால் உயர் ரத்த அழுத்தம், இருதயத்தில் வீக்கம், அப்புறம் இந்த இது பக்கவாதம், இந்த சிறுநீர் ப இல்லை சிறுநீர் பாதையில் வந்து கல்லடைப்பு, அப்புறம் இந்த ஒரு மாதிரியாக ம பட பட படப்பாக வர்றது, எந்த நேரம் பார்த்தா படபடப்பு இருக்கும், ரத்த ஓட்டம் வந்து அதிகமாக இருக்கும். இந்த பிரச்சனையெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு வந்து நம்ம உப்பை வந்து சாதாரண அளவாக சேர்த்துக்கணும். அதுக்காக உப்பு சாப்பிடாதீங்கன்னு நான் சொல்லலை, சாப்பிடுங்க. உங்கள் தேவைக்கு அதிகமாக இருக்கிறதுல நம்ம ருசிக்கு அடிமைப்பட்டுக்கிட்டு நம்ம இந்த இந்த மாதிரி உணவுகளையெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டு ஸோ எப்போவும் வழக்கமாக நம்ம சமையலில் போட வேண்டிய உப்பை காட்டிலும் ஒரு உப்பு ரெண்டு உப்பு குறைச்சி கூட போட்டு சாப்பிட்லாம் இல்லையோ, கூட சாப்பிட்றாங்க இங்கே.